எல்லாருமே உட்காந்துக்கிட்டு நான் வாசி பண்ணுறேன் அப்படின்ட்டு வாசி பண்ணால் அது வாசி கிடையாது. அதுதான் சொல்கிறார் திருமூலர், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து. ஒரு மனிதனுக்கு எப்பொழுது கோபம் வரும்? சூரியகலை ஓடும்போது தான் கோபம் வரும். சந்திரகலை ஓடும்போது கோபம் வரவே வராது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவ்வளோ திட்டு என்னமோ லேசாக சொன்னால் கூட கோபம் வரும், இப்போ இவ்வளோ திட்டு திட்டுனா கோபமே வரமாட்டேங்குது. மூன்று இது இருக்குது. ஒன்று இடகலை, பிங்கலை, சுழுமுனை. இடகலைங்கிறது இடது நாசியில் ஓடுறது, பிங்கலைங்கிறது வலது நாசியில் ஓடுறது, சுழுமுனைங்கிறது ரெண்டு நாசிலையுமே ஓடும். அதனால் வாசிங்கிறது ரெண்டு நாசிலையும் ஓடுறது தான் வாசி, ஒரு நாசில் ஓடுவது வாசி அல்ல. அதாவது வாசி யோகத்தில் வந்து நிறைய வழிமுறைகள் இருக்குது. இதுதான் வாசி யோகம் அப்படின்னு சொல்ல முடியாது. திருமூலர் ஒரு இடத்துல பாடுறார், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவார் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறியது ஆமை அப்படிங்கிறார். அப்போது ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து, இரண்டு கால்கள் என்றால் இரண்டு நாசி, இரண்டு நாசிகள்லையும் சுவாசம் ஓடணும். இரண்டு நாசிகள்லையும் யாருக்கு சுவாசம் ஓடணும்? யாருக்கு? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாசியில் தான் சுவாசம் ஓடும். நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு நாசிலையும் நம்ம சுவாசிக்கிறோன்னு, அப்படி போகவே போகாது. இந்த இரண்டு நாசிலையும் சுவாசம் ஓடும். ஒரு நாசியில் தான் நமக்கு சுவாசம் ஓடும். தவம் செய்யும்போது அந்த அந்த நம்ம மனமானது ஒன்றி நம்ம தியானம் செய்யும் பொழுது மட்டும்தான் அந்த ரெண்டு நாசிலையும் சுவாசம் ஓடும். அது வாசி, அதுதான் வாசி. எல்லாருமே உட்காந்துக்கிட்டு நான் வாசி பண்ணுறேன் அப்படின்ட்டு வாசி பண்ணால் அது வாசி கிடையாது. அதுதான் சொல்கிறார் திருமூலர், ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து. உள்ளே போகக்கூடிய சுவாசமும் ரெண்டு நாசியில் வரணும், வெளியில் வரக்கூடிய சுவாசமும் ரெண்டு நாசிலையும் வரணும். அப்படி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கு, அப்படி காற்றை விடுவதற்கு யாருக்குமே தெரியலை. அதையும் மீறி அப்படி காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளருக்கு, அப்படி பயிற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு கூற்றை உதைக்கும் குறியது அமை. கூற்றுவன்னா யமன் அர்த்தம். யமனையே வெல்ல முடியும், இறப்பை வெல்லலாங்கிறார். அப்போது வாசி யோகத்தில் யமனையும் வெல்லலாம். அப்போது அந்த வாசியானது எப்படி செய்யணுங்கிற சில விதிமுறைகள் இருக்குது. நிறைய பேருக்கு ஒவ்வொரு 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 சித்தர்களும் ஒவ்வொரு முறையாக சொல்லியிருக்காங்க. அது எந்த வகையாக பண்ணாலும் ஆனால் காற்று முறைப்படி செய்யணும். அந்த முறைப்படி செஞ்சால் அது வந்து அது வாசி. அது இப்போ ஒரு நாசியில் மட்டும் ஓடுறவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நாசியில் ஓடுறவங்களுக்கு மனமானது அடங்காது. ஏன்னா இப்போ நம்ம சுவாசமானது மூன்று இது இருக்குது. ஒன்று இடகலை, பிங்கலை, சுழுமுனை. இடகலைங்கிறது இடது நாசியில் ஓடுறது, பிங்கலைங்கிறது வலது நாசியில் ஓடுறது, சுழுமுனைங்கிறது ரெண்டு நாசிலையுமே ஓடும். இப்போ இந்த ரெண்டு நாசியில் ஓடுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்கூலில் அந்த காலத்தில் கல்வி கற்றுக் கொடுத்தாங்க. கல்வி கற்றுக் கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப குறும்பு பண்ணுவாங்க. குறும்பு பண்ணும்போது ஆசிரியர் வருவார், கையை கட்டி வாயை பொத்தும்பார். பையங்கள்லாம் அப்படி கையை கட்டி இந்த மாதிரி வாயை பொத்தி உட்காருவாங்க. இப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பள்ளி குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிடத்துக்கு ஒருக்கா வகுப்பு வச்சுருக்காங்க. எல்லாம் ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். உலகத்துக்கே கல்வி கற்றுக் கொடுத்த நாடு நம்ம பாரதம். அப்போ உலகத்துக்கே கல்வி கற்றுக் கொடுத்த நாடு நம்ம பாரதத்தில் ஏன் நாற்பது நிமிடங்கள் ஒரு பீரியட் வைத்திருந்தார்கள் பள்ளிகளில்? கல்லூரியில் ஒரு மணி நேரம் வச்சுருப்பாங்க ஒரு வகுப்பு. இதற்கெல்லாம் காரணம் உண்டு. விஞ்ஞான முறைப்படி நம்மளுடைய முன்னோர்கள் இதெல்லாம் சிந்தித்து இந்த சுவாசத்தின் அடிப்படையில் தான் இந்த பீரியடுகளை கூட வகுப்பு வகுப்புகளை கூட உருவாக்குனாங்க. என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியகலை சந்திரகலை மாறி மாறி தான் ஓடும். ரெண்டு கலையும் ஓடாது. வாசி யோகம் பண்ணி யோக யோக நிலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரெண்டு நாசிலையும் இந்த கலை ஓடும். அப்போ இந்த ஒரு கலை மாறும். அப்போ இந்த பையன் வந்து குறும்பு பண்ணுறான்ல, குறும்பு பண்ண உடனே இப்போது வலது நாசியில் வந்து சூரியகலை, அப்போ அவன் குறும்பு அதிகமாக பண்ணுறான். கையை இங்கே வச்ச உடனே இந்த கலை மாற ஆரம்பிக்கும், சந்திரகலை. இப்போ இப்படி வச்சு சந்திரகலை ஓட ஆரம்பித்த உடனே அவன் ஆட்டோமேட்டிக்காக சந்திரகலை ஓடின உடனே சூரியகலை வந்து உஷ்ணம், சந்திரகலை குளிர்ச்சி. குளிர்ச்சி ஆகும்போது அவன் ஆட்டோமேட்டிக்காக அவன் அமைதியாயிடுவான். ஒரு மனிதனுக்கு எப்பொழுது கோபம் வரும்? சூரியகலை ஓடும்போது தான் கோபம் வரும். சந்திரகலை ஓடும்போது கோபம் வரவே வராது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவ்வளோ திட்டு என்னமோ லேசாக சொன்னால் கூட கோபம் வரும், இப்போ இவ்வளோ திட்டு திட்டுனா கோபமே வரமாட்டேங்குது. காரணம் தான். அப்போ இந்த நாசி சுவாச ஓட்டத்தின் மூலமாகவே நம்ம இந்த சுவாசம் தான் நம்ம உடம்பையே இயக்கி கொண்டிருக்கின்றது. அப்போ சூரியகலை ஓடும் பொழுது அதிகமான ஆற்றல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உடல் இயக்கம் வந்து அதிகமாக இருக்கும். சந்திரகலை ஓடும்போது குளிர்ச்சி, அப்போ அமைதி பெறுகின்றது. அப்போ மனமானது அமைதி பெறுகின்றது. அதனால தான் மாணவர்கள் இப்படி கையை கட்டி வாயை பொத்துனா அமைதியாயிரும். அப்போது பள்ளிகளில் அதே இது இப்போ க கல்லூரிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா காது மாறும். இப்போது நாற்பத்தஞ்சு நாற்பது நிமிஷத்துக்கு மேலே அவன் க ஒரு ஆசிரியர் வந்து வகுப்பு எடுத்தாக்க அவன் வகுப்பில் ஒழுங்காக உட்கார மாட்டான். அந்த நாற்பது நிமிஷம் தான் ஒழுங்காக உட்காந்துருப்பான். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இடைவேளை விட்டு அப்புறமா நீங்கள் உட்கார வைங்க, ஒழுங்காக உட்காருவான். அந்த அஞ்சு நிமிஷம் நீங்கள் விடாமல் தொடர்ந்து வகுப்பு எடுத்துக்கிட்டே இருந்து பாருங்க, அவனால் உட்கார முடியாது. ஏன்னா அந்த கலை நாற்பது நிமிஷத்துக்கு ஒருக்கா மாறும். அப்படி அந்த கலை மாறும் பொழுது அந்த ஒரு செகண்டு ஒரு வினாடி இரண்டு நாசிலையும் சுவாசம் ஓடும். அந்த இரண்டு நாசில் சுவாசம் ஓடும் பொழுது அவர்கள் வாயிலிருந்து என்ன வார்த்தை வருகிறதோ அது நடக்கும். அதனால தான் ஞானிகள் மகான்கள்லாம் வந்து ரெண்டு நாசிலையும் சுவாசம் ஓடும்போது அவங்க சொல்லக்கூடிய அவங்க விடக்கூடிய சாபங்கள் பலிக்கிறது என்பதற்கெல்லாம் காரணம் அதுதான். அதனால தான் நிறைய பேர் கூட குழந்தைங்களை வந்து திட்டாத அப்படிம்பாங்க. அந்த ரெண்டு நாசிலையும் ஓடும்போது நம்மளையும் அறியாமலே அந்த ரெண்டு நாசிலையும் ஓடும்போது நம்ம குழந்தைங்களை ஏதாவது தவறாக சொல்லி திட்டோம்னா அது அந்த பழிச்சிரும். அது கருணாக்குமா கருணாக்கலாம் சுவாச ஓட்டம் தான். அப்போ சுவாசத்தின் மூலம்தான் நம்ம உடல் இயக்கங்களே நடைபெறுகிறது. அதனால் வாசிங்கிறது ரெண்டு நாசிலையும் ஓடுறது தான் வாசி, ஒரு நாசில் ஓடுவது வாசி அல்ல. அந்த ரெண்டு நாசிலையும் ஓட்ட கற்றுக்கொள்வது தான் அந்த வாசி. அப்போ அந்த ரெண்டு நாசிலையும் எப்படி ஓ வாசி ஓட்டக்கணும்? சுவாசம் உள்ளேயும் போகக்கூடாது, வெளியும் வரக்கூடாது.
அதுதான் வாசியோகம். அப்படி யார் சொல்லிக் கொடுக்குறாங்களோ அதுதான் முழுமையான உண்மையான வாசியோகம். அதுக்கெல்லாம் நிறைய குருமார்கள் இருக்காங்க, நிறைய அமைப்புகள் இருக்குது, அதில் போய் கற்றுக்கலாம்.
அன்பும் ஆன்மீக அன்பும் கொண்ட தாய்மார்களே, குழந்தைகளே, பெரியவர்களே, எல்லாத்துக்கும் உங்கள் பாதம் தொட்டு நமஸ்கரிக்கின்றேன், வணங்குகின்றேன். காரணம், இந்த மாதிரி ஒரு செய்தியை ஆகாசத்தை எடுத்து அதை வெளிக்கொண்டு போகிறதுக்கு ரொம்ப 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 பிரயாசப்பட்டு கேட்குறாரு. நீங்கள் சொல்லுங்கள், நடத்தி போடலாம். இப்போ நடந்துகிட்டு இருக்குது, எடுத்துகிட்டு இருக்கிறோம். அதில் எடுத்துகிட்டு இருக்கிற ஆகாச அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, வாசி யோகம்னா என்ன, சுவாசம்னா என்ன, சுவாசம்னா என்ன? வாஷி வாசி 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 சி வா. வாசினா காற்று, சிவனா அது அப்போ என்னவா இருக்குது, காற்றா இருக்குது. அப்படி ஒன்றா பூரா பூரா இருந்துட்டு இருக்குது. நம்ம உடலில் பத்து வகையான காற்று செயல்படுது. அபானன், கிருகரன், நாகன், கூர்மன் அப்படின்னு ஒவ்வொன்றும் பேர் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க இடத்துல நின்று அந்த காற்றை பிரித்து விட்டு, சரி நீ இங்கே போ, நீ இங்கே போன்ட்டு அதை கட்டாயப்படுத்தி விட்றது தான் இந்த காற்று காற்றுகளுக்கு பேர். கிருகரன் அப்படின்னு ஒருத்தன், பிராணன், அபானன். அபானன் சொன்னால் கீழே போகிற காற்று, பிராணன் சொன்னால் உயிர் உயிர் காற்று. இப்படி இந்த ரெண்டு காற்றையும் சேர்ந்துட்டு தான் உடலை இயக்கிட்டு இருக்குது. ஒரு காற்றுனால் ஒன்றும் தாண்ட முடியாது. எப்படி காரு நியூட்ரு போட்டு போட்டு விட்ட போடாதோ அது மாதிரி இதுலேயும் கொஞ்சம் கஷ்டம்தான், அது இல்லாமல் போட. அதனால் வாசி சிவா சிவா சிவா. ஒரு சாமிகிட்ட போய், சாமி நான் முக்திக்கு போகணும், எனக்கு வழி சொல்லுங்கன்னு கேட்டார். அவங்க சொன்னாங்க, நீ ஆசை பாசம் பற்று சகலத்தையும் வேண்டான்னு விட்டுரு, அப்புறம் போய் கேட்டேன்னு சொன்னால் உனக்கு முக்தி கொடுப்பாங்க, நீ அந்த முக்தியை வாங்கிக்கிறேன்னு சொன்னார். இவர் அது அதே மாதிரி போகிறாரு. எல்லாம் கோமணமும் கூட இல்லை, எடுத்து போட்டு போகிறாரு. அப்புறம் அங்கே போனால் ஆசிரமத்தில் எல்லோரும் இருக்கத்தான் செய்வாங்க. ஒரு கோமணம் மட்டும் கட்டிக்கிட்டார். அதை பண்ணிகிட்டு இருந்துட்டு இருக்கும்போது எல்லோரும் ஆசிரமத்தில் பதிவு பண்ணிகிட்ருப்பாங்க. இவர் என்னாச்சு, கோமணத்தை க நல்லா புழிஞ்சு தூக்கில் போட்டார். அது எலி வந்து கடிச்சு போட்டுது அந்த துணியை. ஆடவாமல். அப்போ என்ன பண்ணுறதுன்னாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க, ஒரு பூனை ஒன்று வாங்கிட்டு வந்துட்டா பூனை சத்தம் கேட்டால் எலி வராது அப்படின்னா சரி செய்ய. பூனை வந்துருச்சு. பூனை வந்துருச்சு, பூனை பாலை குடிச்சு போட்டுது. அப்புறம் ஓ என்னடா பூனை பாலை குடிச்சு போடுது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா ஒரு நாய் வளர்த்தலான்னு நாய் வளர்த்துனாங்க. அது வந்து எல்லாம் கடிக்கிறது சொல்கிறது இது மாதிரி பண்ணிகிட்ருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறது? இப்படி பார்த்தோன்னா ஒரு மாடு வாங்கிடலாம். இப்படி போய் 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 என் குடும்பம் பெருசாக போச்சு. இந்த இவர் வீட்டில் ஒன்றுமே இல்லாத கோ பற்றற்று வெளியே போக வேண்டியவர் சாமியாருக்கு வந்து எல்லாம் வந்துடுச்சு, குடும்பமே அங்கே போயாச்சு. இப்படி அதனால் நாம் என்ன பண்ணுறோம், அந்த அந்த போகிற காற்றை அந்த காற்றை திசை திருப்பி இன்னென்ன வாக்கு போனால் தான் நல்லா இருக்குன்ட்டு அது சொல்கிறாரு. சரி அப்படின்ட்டு அது மாதிரி போயிட்டுருக்காங்க. நம்ம இந்த உடம்பை மூணாக பிரிங்க. இருந்து மேலே, நான் சொல்கிறது புரியுது, இருந்து மேலே, இதிலிருந்து கீழே இடுப்பு வரையிலும் மத்திய பகுதி, கீழே கால் ரெண்டு. இந்த கால் ரெண்டு ரெண்டு பாருங்கள், ஒரு கருவியுமே வைக்கல. இந்த இது ஒரு கருவின்னு வச்சுக்கோங்க. இந்த கருவி செஞ்ச ஆள் ரொம்ப நுணுக்கமாக செஞ்சுருக்கான். இந்த கருவியை ரொம்ப நுணுக்கமாக செஞ்சு இயக்க இயக்க இயக்கி விட்டுருக்கிறான். அதனால் அந்த மூணாக பிரிக்கிறதுல இந்த இடுப்பு கீழே வெறும் மண், ஒன்றுமே இல்லை. இப்போ மரம் செடி கொடியெல்லாம் எப்படி இருக்குது? வேறு நமக்கு தெரியல. ஆனால் வேறுனால தான் மேலே வருதுன்ட்டு யாராவது சொல் சொல்கிறேன் கேட்குறாங்களா? இவனிலே கேட்குறது இல்லை. அப்படின்னா கீழே மண்ணுக்குள்ளது எல்லா பொருளும் இருக்குது. இந்த பிரபஞ்சத்துக்கு தேவையான அத்தனையும் அதுக்குள்ளே இருக்குது. அதை எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்து சரி பண்ணி பண்ணி அதை இந்த கா காற்று இதிலிருந்து கீழே இடுப்பிலிருந்து கீழே வந்து நடக்கிற காற்று சி, அது சா, இப்படி வேணால் வச்சுக்கோங்க. அதை அதுக்கு நம்மளை இயக்கிட்டு இருக்குது. அந்த பாதம் அந்த பாதம் ரெண்டு வேறாக இருந்து அந்த செடியை காப்பாற்றுது. அதே மாதிரி நம்ம க இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய தசைநாடிகள் அதுகளை இந்த ஈர்ப்பு ஈர்ப்பு ஆற்றல் இழுத்து உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரைக்கும் தேவையான இரத்த ஓட்டம், காந்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், அதுகளை கொடுத்துட்டு இருக்குது. அதை நாம் ஒழுங்காக போகிறதுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அது அந்த அப்படி போகிறதுல இந்த இப்போ இடுப்போடு கீழே சொல்லிட்டோம். அதுக்கு மேலே கழுத்து வரைக்கும் பாருங்கள், அதுக்குள்ளே பூரா கருவி அதுக்குள்ளே தான் வச்சுருக்கான். இது வரைக்கும் ஒரு மிஷினு பள்ளி சக்கரக்கா அது எங்கே இருக்குது? பூரா கழுத்துலேருந்து கீழே வாசனை வாய் வரையிலும் ஈரல், நுரையீரல், மண்ணீரல், கல்லீரல், கணையம், பாங்கிரியாஸ் எத்தனை இருக்குது. இத்தனையும் அந்த இந்த இந்த சதுரத்துக்குள்ளே தான் வச்சுட்டான். அப்போ இதை விட்டுட்டா இதெல்லாம் சரி, இது இது கூட அதெல்லாம் வச்சுட்டான். இதை மறுபடியும் மேலே இன்னும் போகணும். அங்கே போனால் என்ன இருக்குது? அங்கே முழுதாக இருக்குது. அது என்ன பண்ணுது? ஒரு இயக்கத்தை உற்பத்தி பண்ணி கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுது. அது கொண்டுட்டு கொண்டுட்டு வந்து எங்கே வைக்கிது, யார் இயக்கிறதுனுங்க? அங்கே தான் இப்போ பிரச்சனையே இருக்குது. அந்த சுவிட்சை போட்டு தரக்கூடாது. இந்த கருவியோ பள்ளி சக்கரங்க இதெல்லாம் இருக்குதுங்க. நீங்கள் இதெல்லாம் பார்த்துட்ருக்குறீங்க. லைட் வேணும்னு என்ன பண்ணுவீங்க? இதை போய் பார்ப்பீங்க. நேராக எதிர்த்து சுவிட்ச் இருக்க பக்கம் பார்ப்பீங்க. அதே மெத்தடில் தான் இந்த வாசி அப்படின்னு பேர். எதுக்கு? கண்ணில் வர்ற காற்று, காதில் வர்ற காற்று, மூக்கில் வர்ற காற்று, வாயில் வர்ற காற்று, இப்படி அந்த காற்றுக்களை எல்லாம் பகுத்தெறிஞ்சு அளவு எடுத்து போயிட்டே இருக்கும். அது சரியாக போயிட்டுருக்கிறது தான் வாசி. ஆனால் காற்று ஒன்றே தான். கீழே போகிற காற்றும் ஒன்று தான். அந்த கீழே போகிற காற்று இல்லைன்னா ஆளையே முடிச்சு போடும். அவ்வளோ ஒரு மோசமான காற்று இந்த அபானில் இருக்கிற காற்று. அதனால் அதை தடுக்காதீங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, முட்டெல்லாம். அதனால் அந்த அது அதுக்கு பேர் வாசி. வாசின்னா இந்த பத்து காற்றும் சேர்ந்து கீழே எல்லா கசமுசம் எல்லா பக்கம் ஓடும். அது யாரும் கவனிக்க மாட்டாங்க. கழுத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இப்போ கண்ணசைவுக்கும் காற்று ஒன்று வேணும். அப்போ உங்களுக்கு நல்லா தெரியும். அதே மாதிரி தான் எல்லா பொருளுக்கும் காற்று வேணும். அதில் ஒவ்வொரு காற்றுக்கும் பேர் இருக்குது இல்லைங்களா? பிராணன், அபானன், கூர்மன், காகன் பேர் இருக்குது. அந்த மெத்தடில் இந்த வாசி என்பது கழுத்திலிருந்து மேலே இயங்கக்கூடிய பிரபஞ்சத்தோடு சேரக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த காற்று. இந்த காற்று பிராண காற்று, அபான காற்று. பிராணன் அபானன் இவ ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் இயக்கு இயக்கம் வரும். எப்படி கரண்டில் நூற்று போட்டால் தான் லைட் எரியும், இல்லைன்னு எரியாது. ஆகையினால அந்த வாசி என்பது தனி ஒரு பொருள் அல்ல, தனி ஒரு செயல் அல்ல. வா வாசி என்பது அந்த கருவிகளை, பிராண அந்த கருவிகளை இயக்கக்கூடிய ஆற்றல் ஆற்றல் வாய்ந்தது வாசி அப்படின்னு சொல்கிறாங்க. வாசின்னு சொல்கிறது வேறு தனியாக இருந்து எங்கேயோ இருந்து வந்ததில்லை, அதுக்குள்ளே அடக்கமானது தான். அதை இயக்கிறதுக்கு மட்டும் வந்து போய் வந்துருக்கு. ஆகையினால் நாம் வாசி அப்படிங்கிறது தனி ஒரு பொருள் அல்ல, ஒரு பேரும் அல்ல. ஆனால் அந்த வாசிங்கிறதுக்கு ஒரு தனி ஒரு சக்தி இருக்குது. அதை எல்லோரும் கற்றுக்க முடியல. நீ என்னமோ எனக்கு கொடுத்துட்டான், அவன் எப்படி கொடுத்தான்னு தெரியல, இவன் ஒரு இழிச்சாயி அவன் என்னமோ கத்திட்டு கிடக்கிட்டு அப்படின்னு நினச்சிட்டானா என்னமோ தெரியல, கொடுத்துட்டான். அந்த அந்த இதை வச்சுக்கிட்டு நானும் எல்லாத்தையும் மிரட்டிகிட்டே இருக்கிறேன். காரணம் என்னென்னா, வாசி அப்படிங்கிறது இன்றைக்கி இன்றைக்கி நம்ம பிரபஞ்சத்தில் சரியான இதாகுது. வாசின்னு சொன்னால் எங்கே பார்த்தாலும் அதே பேராகி போச்சு. இப்போ சாமானியமாக கிடைக்காது. அது அஞ்சு வகையாக பிரிச்சுட்டேன் நான். எல்லாருக்கும் வந்தாலும் ஒரே ஒன்று தான் காட்டினாங்க. இந்த மூக்கில் காற்று வராது. வேறு அண்ணாக்கு இருக்குது. இந்த மூக்கு நேர் மேலே ரெண்டு ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டையில் தான் காற்று வர்ற போக இருக்குது. அதில் போயிட்டால் சாவு இல்லை, எமக்கிட்ட வர முடியாது. நம்ம அப்படித்தான் வச்சுருக்க போல் இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆச்சு, இந்த கிழவன் என்ன சாகாமல் இருக்கானே அப்படின்னு அந்த இது எடுத்து வச்சுட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் கை எப்படி இந்த வாசி, நம்ம அந்த ஜாஸ்தி ஓட்ட ஓட்டம் இல்லை இப்போ. இப்போ இந்த உடலுக்கெல்லாம் நோய் அது இது வர்றதுக்கு காரணம் என்னால் எதுவும் செய்ய முடியறதில்லை. நான் ஏதாவது செஞ்சுட்டு இருந்தோம்னா அது சண்டைக்கு வந்துடுவாங்க. அப்புறம் அதையும் வாங்கிட்டு நம்ம இப்படியே காலத்தை கடத்திட்டு உட்காந்துருக்கோம். இல்லாமல் தனியாக எனக்கு இது மட்டும் இது மட்டும் நினச்சிக்கிட்டேன். கிடச்சிருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நான் மேலே போயிருப்பேன். இன்னும் ஏன்னா இப்போ வேறு வெளியே வந்ததுன்னா நல்லது இருக்கும். அது மாதிரி ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ அது இதுதான் வாசின்றது. அப்போ கீழே ஓடுற காற்று அபானன், அது வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்ட கெட்ட அழுகல் அது இது எல்லாத்தையும் வெளி தள்ளக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது அந்த காற்று. அதுக்கு அடுத்த காற்று உயிர்காற்று. உயிர்காற்று என்ன பண்ணும்? நம்மளை பாதுகாத்து சு காற்றை சுத்தப்படுத்தி இது இருதயத்து வரைக்கும் ரத்த குழாயில் ரெண்டு குழாய் இருக்கக்கூடிய ரெண்டு போயிட்டே இருக்கும். ஒன்று போய் போய் சுத்தப்படுத்தி அதை அக்கட்டை அனுப்ப அனுப்பிட்டு இருக்கும். அதனால் அந்த கா அதுக்கு அந்த காற்றுக்கு பேர் பிராணன் அப்படின்னு சொல்ல. அதையும் விட்டுட்டு மேலே போய் அந்த வாசி அஞ்சு இருக்குது, அந்த அஞ்சு வாசியும் இயக்கிறது இயக்கிறது தான் பிராணன், அபானன் அப்படின்னு சொல்லலாம். அது அதுக்கு பேர் வாசி. நான் இப்போ இங்கே எனக்கா எங்கிட்ட வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொன்ன சொன்னோம்னா இதுதானே செய்ய சொல்லி சொல்லி பார்த்தா வராது. அந்த காற்று வரணும். அந்த காற்று வருதான்னு ஒவ்வொருத்தரும் சிந்தனை பண்ணி பாருங்கள், வர வைக்கணும். இப்போ நான் நான் அடிக்கிறேன்னு சொன்னால் நான் அந்த கா அங்கேயே அடிப்பேன். சளி எங்களுக்கு இருக்கா, சளி பிடிக்கும். முந்தியெல்லாம் சளி பிடிச்சா நாலு நாள் அஞ்சு நாள் படுத்துட்டு தொந்தரவு பண்ணுப்போம். இப்போ அப்படி இல்லை, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த வாசியை பிடிச்சோம்னு சொன்னால் அது போயிரு போகிறா. வாசி எப்படி இருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்கள். இந்த மணி நாக்குன்னு வைங்க, உள்ள தொண்டைக்குழி கிட்ட சின்ன நாக்கு இருக்குது, ஒரு பொட்டாட்டம் இருக்குது, அது அது தொங்கிட்டு இருக்கும். இந்த சளி பிடிச்ச காலத்தில் அதில் வந்து சளி ஒட்டிக்கும், பேச முடியாது, கஷ்டமாக தான் இருக்குது. அதே மாதிரி வாசிங்கிறதுக்கு அந்த மணிநாவில் போய் ஒட்டிக்கும். அந்த ஒட்டுற சளி விடுறதில்லை. நம்ம இந்த வாசி செஞ்சோம்னா சூடு ஏறிடுறது, சூடு ஏறினா அது இலகி கீழே போயிடும். அப்போ சளி இல்லை. ஏன்னா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் சளி நம்மளுக்கு நம்ம எங்களுக்கெல்லாம் விட்டு போகுது. எனக்கு சளி பிடிச்சி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதனால் நாம் அந்த வாசி வாசி கழுத்துக்கு மேலே ஓடுற அஞ்சு புலன்களுக்கும் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இந்த அஞ்சுக்குமே இயக்கம் வந்து மேலே இருக்கிற காற்று மட்டும்தான். அந்த காற்று தான் எடுக்குது, அந்த காற்று தான் எல்லாம் பண்ணுது. அதனால் அந்த காற்று நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான காற்று. அது வாசி, அது எல்லோரும் பழகணும். எல்லோரும் பழகிட்டோம்னா உடல், மனம், உயிர், அறிவு, பசி, தூக்கம், காமம், பயம், இவங்க எல்லாத்தையுமே விரட்டிடலாம். எல்லாம் போங்கய்யா எங்களுக்கு வேலை இல்லைன்னு. இப்போ அப்படித்தான் நான் பிசாசை வச்சு மேய்ச்சிட்டு இருக்கிறேன். அது என்ன ஆகும் தெரியல. நான் ஜெயிப்பேனா அவர் ஜெயிப்பாங்களா எப்படியோ ஆனால் ஆகிட்டு போட்டு. ஆகையினால் இந்த அளவுக்கு வாசியை உணர்ந்து, வாசியில் சேர்ந்து, வாசியில் நன்றாக கலந்து, வாசியை வாசி யோகத்தால் ஆரோ உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டி இறை அருளை கேட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட விடைபெறுவது vangvangkodidhasan சுவாமிகள், திருப்பூர்.